இன்றைய தினம் கலியுகவரதனாகிய கந்தப்பெருமானுக்கு உரியதாகிய சஷ்டி திதியிலே என் பெருமானுடைய ஆலயத்திலே பரிவார தெய்வமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற வள்ளிதேவசேனா சமேத சிவகிரி சுப்பிரமணியேஸ்வர பெருமானுக்கு காலை 6 மணி அளவிலே விசேட அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று விசேட பூஜைகள் நடைபெற்று என் பெருமானுடைய சஷ்டி விரதம் ஆரம்பமாகி இப்பொழுது வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. என் பெருமானுடைய சஷ்டி திதியினுடைய விசேஷ பூஜையினுடைய பலன் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தித்து, பாரத தேசத்திலே விளங்குகின்ற ஆறுபடை வீடுகளாகிய திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருத்தணிகை இத்தியாதி சட்கிரீட நிவாசினாக என் பெருமானுடைய முருகன் ஆலயங்களிலே பிரசித்தி பெற்று விளங்குகின்ற இந்தியா மாநகரத்திலே ஆறுபடை வீடுகளாக விளங்குகின்ற தேவாலயங்களும், இலங்கை திருநாட்டிலே அபிஷேக பிரியனாக விளங்குகின்ற மாவை கந்தசுவாமியினுடைய திருவருளும், அலங்கார பிரியனாக விளங்குகின்ற நல்லூர் கந்தசாமி பெருமானுடைய திருவருளும், அன்னதான பிரபுவாக விளங்குகின்ற செல்வச்சன்னதி சிவசுப்பிரமணியேஸ்வரர் பெருமானுடைய திருவருளும், கதிர்காமத்திலே வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற கதிரமலை பெருமானுடைய திருவருளும், ஜெயந்தி நகர் சிவஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர பெருமானுடைய ஆலயத்திலே வீற்றிருக்கின்ற முருகப்பெருமானுடைய திருவருளும், திருகோணமலையிலே வீற்றிருக்கின்ற வில்லூண்டி கந்தசுவாமி பெருமானுடைய திருவருளும், மண்டூரிலே வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற மண்டூர் சிவசுப்பிரமணியேஸ்வர பெருமானுடைய திருவருளும் கிடைக்க என் பெருமானுடைய ஆலயத்திலே வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற சிவகாமி அம்பாளோடு உடனுறைகின்ற சொர்ணசபேஸ்வர பெருமானுடைய திருவருளும் முருகப்பெருமானுடைய திருவருளும் இன்றைய சஷ்டி தினத்திலே அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தித்து, இந்த நிகழ்வினை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற லங்காஸ்ரீ ஆன்மீக இணையதளத்திற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் என் பெருமானுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன்.